ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வல்லாரைக்கீரையை வச்சு நம்ம வந்து துவையல் அரைச்சி எப்படி சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். துவையலாக தொக்கு சொல்லலாம், துவையல்னு சொல்லலாம். இதில் பொடி கூட நம்ம பண்ணலாம். நான் வந்து இப்போ வந்து தொக்கு தான் பண்ண போகிறேன். அது எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம் வாங்க. நான் நல்லா 2-3 முறை கழுவிட்டு இந்த வல்லாரையிலேயே தண்ணியை நல்லா வடிகட்டி வச்சுக்கிறேன். நம்ம பொடி நுணுக்கிறதுக்கு நம்ம வந்து நல்லா காட்டன் கிளாத்தில் போட்டோம்னாக்கா நல்லா காஞ்சி இந்த மாதிரி ட்ரையாக இருக்கும். தண்ணி நல்லா காஞ்சோன்னே வேணால் நம்ம வந்து வீட்டுக்குள்ளேயே நிழலில் உணர்த்தி நம்ம அதையும் பொடி பண்ணி சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு வச்சுக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் இதுக்கு வந்து ஒரு 10 மிளகாய் எடுத்திருக்கேன். காரம்லாம் நம்மளுக்கு தகுந்த மாதிரி உப்பு, புளி, அது கூட இப்போ நான் வந்து கொஞ்சமாக பூண்டு போட்டுக்கிறேன். ஒரு 10-15 பல்லு பூண்டு போட்டிருக்கேன். ஒரு 15 மிளகாய் போட்டிருக்கேன். இப்போ வந்து நல்லா ஒரு 4 கைப்பிடி அளவு வல்லாரைக்கீரை போட்டுக்க போகிறேன். நல்லா ஒரு 4 கைப்பிடி இருக்கும், நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், அது கூட நான் பெருங்காயம் போட்டுக்கிறேன். நம்ம பவுடர் பெருங்காயமாக இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ நான் அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறேன் பாருங்கள். இப்போ அது கூட கொஞ்சமாக டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கிறேன். வெல்லம் வந்து நான் இப்போ போட்டுக்க போகிறேன் பாருங்கள். இது முதல்ல போட்டது பெருங்காயம், இப்போ போடுறது வெல்லம். அதையும் நல்லா பாகு வெல்லம், அது நல்லா இப்படி இருக்குது. இப்போ அதையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அடித்து எடுத்துக்க போகிறேன். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அடித்து எடுத்துட்டோம்னா நல்லா திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அந்த பேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு அந்த கன்சிஸ்டன்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பதத்தில் தான் இருக்கணும். நல்லா இப்படி அடிச்சுக்கலாம். இப்போ நம்ம கழுவி வேறு நம்ம வந்து வாணலில் தண்ணி ஊற்ற போகிறோம். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், இதுக்கு நல்லெண்ணெய்னா நம்ம சேர்த்துக்கணும். நல்லெண்ணெயில் வந்து நல்லா கடுகு போட்டு பொரிய விட்டுக்கிறேன். எண்ணெய் நிறையா ஊற்றினோம்னா தொக்கு நம்ம ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம். இந்த கடுகு நல்லா பொரிய ஆரம்பித்த பிறகு நான் வந்து உளுந்தம்பருப்பு போட்டோம்னா இது வீணாக போய்டும். அதனால் நம்ம வெந்தயம் மட்டும் போட்டுக்கிறோம். உளுந்தம்பருப்பு போட்டால் ரொம்ப நாளைக்கு வச்சுக்க முடியாது, கெட்டு போய்டும். அதனால் வெந்தயம் வந்து குளிர்ச்சிக்காக சும்மா ரெண்டே ரெண்டு போடுறோம். இப்போ பாருங்கள், வாசமாகவும் இருக்கும் வெந்தயம் போட்டால். இப்போ அடுத்ததாக நம்ம அரைச்ச பேஸ்ட்டை அதில் எடுத்து ஊற்றிக்க போகிறோம். இப்போ நான் எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துட்டு இப்போ அடுத்தது வந்து நான் அந்த கழுவி அந்த மிக்ஸி ஜாரையும் கழுவி அதில் ஊற்றிக்க போகிறேன். நான் ஊற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், மிக்ஸி ஜாரையும் கழுவி ஊற்றிட்டேன். இப்போ ஊற்றிட்டு நல்லா அந்த தொக்கை வந்து நல்லா கிளறிக்கிட்டே இருந்தோம்னாக்கா அது வந்து கொஞ்சம் ஒரு பதமாக கலரும் மாறிடும். பார்த்திங்கன்னா அந்த க்ரீன் கலர் மாறி வந்துடும். இப்போ நான் வந்து இதை வந்து ஓரளவு பரட்டி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுறேன். மேலெல்லாம் தெறிக்கும். அதுக்காக நான் லிட்டு போட்டு மூடிட்டேன். இப்போ பாருங்கள், அதோட நிறமே மாறி போச்சு பாருங்கள். இப்போ இதை மாதிரி நல்லா பரட்டி விட்டுட்டு திரும்ப ஒரு தடவை மூடி எடுத்திருக்கேன். இடையில நான் ஒரு தடவை பரட்டி விட்டு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், அதோட பதமும் கலரும் இப்படி தான் இருக்கும். நல்லா இதை வந்து வாணலியில் நல்லா வந்து எண்ணெய் பிரிகிற அளவு நம்ம வந்து வறுத்துக்கணும், வதக்கிக்கணும் அதை.
இப்போ பாருங்கள், நான் எண்ணெய் வந்து கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் நிறையா ஊற்றுறதுனால ஊற்றிக்கலாம். ரொம்ப நாள் வச்சுக்கணுன்னா நம்ம இதுமாரி இன்னும் 2 பங்கு ஊற்றுனோம்னா வச்சுக்கலாம் ஊறுகாய் மாதிரி. இப்போ பாருங்கள், அந்த ஜாரில் நான் வந்து எல்லாத்தையும் சேர்த்து வைக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த தொக்கு. நான் எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கேன், அதனால் நான் உடனே காலி பண்ணிவிடுவோம். அதனால் நான் கம்மியாக ஊற்றிருக்கேன். நீங்கள் கொஞ்ச நாள் வச்சு சாப்பிட்றீங்கனாக்கா ஆயில் நிறையா, நல்லெண்ணெய் வந்து இதுக்கு நல்லெண்ணெய் தான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் அதை சாதத்தில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சாதத்து கூட பிசைஞ்சு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு வறுவலோடையோ இதோடையோ சாப்பிடலாம். நான் அவரைக்காய் பொரியல் வச்சு சாப்பிட போகிறோம். இப்போ பாருங்கள், அவரைக்காய் பொரியல் கூட ஒரு சாம்பாரும் வச்சுருக்கேன். வாழைத்தண்டு போட்டு சாம்பார். அது கூட ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம துவையல் போட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா அதை போட்டு சாப்பிட்டுக்கலான்னு. இப்போ பாருங்கள், நம்ம நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். நீங்கள் வந்து நெய் விட்டு வேணாலும் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். இதில் நிறையா கால்சியம் இருக்குது, அயன் சத்து நிறையா இருக்குது. இது ரொம்ப கண்ணுக்கு நல்லது. அதாவது ஞாபக சக்திக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கும் பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். இது ரொம்ப இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.